சிவனுக்கு வில்வார்ச்சனை பண்ணினீங்கன்னா நடக்காத காரியங்களும் நடக்கும். அரசு சம்பந்தமான காரியங்கள் நடக்க, கோர்ட்டு வழக்குகளில் ஜெயிக்க ஈஸ்வரனுக்கு நீங்கள் வில்வார்ச்சனை செய்யலாம். எப்போ குரு ஒரு இடத்துக்கு வராரோ அப்போ அங்கே நல்லதை நடத்துவார். வாங்க வாங்க, ஓகே ஓகே, பாய். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பலன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் குருவுடைய பாடல்கள் வச்சு கேட்கலாம், குருவுடைய அஷ்டோத்திரம் கேட்கலாம். கொண்டக்கடலையை வேக வச்சு வியாழக்கிழமை தோறும் குரு சன்னதியில் நின்று இவ்வளோ இவ்வளோ காலம் தானம் பண்ணலாம். அதே போல் புதன்கிழமை இரவு இவ்வளவு கொண்டக்கடலையை பேப்பரில் மடக்கி தலகாணிக்கு அடியில் வச்சு படுத்து வியாழக்கிழமை காலையில் யாராவது ஏழை பாழைகளுக்கு தானம் பண்ணினால் உங்களுக்கு குரு அனுகிரகம் கிடைக்கும், தடைப்பட்ட காரியம் நடக்கும், குரு பலன் கூடி வரும். பொதுவாக நம்ம ராசியை குரு பார்க்கும்போது நல்ல காரியங்கள் தானே நடக்கும். ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மண் வந்த முகம் ஒன்று, ஆறு முகமானவோர் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
இந்த பாடலில் கந்த புராணமே வருது. ஏறுமையில் ஏறி விளை ஆடுமுகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று. சுவாமி மலையில் ஓம்னு சொல்லி கொடுத்தார்ல. கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, அடியார்களுடைய முகத்தை ரெக்வெஸ்ட்டை தீர்த்த முகம் ஒன்று. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஆறு முகமான ஆக ஆறு முகமும் வந்துடுது. இது கந்த புராணத்தையே கொண்டு வர்ற பாடல். திருப்புகழில் அருணகிரிநாதர் இந்த பாடலை பாடியிருக்காங்க. அதே போல் நவ கிரகங்களுடைய அருளை தரக்கூடிய பாடலும் இருக்குது. நாள் என செய்யும் வினை தான் என செய்யும் கோளென செய்யும் கொடுங்கூற்றென செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கு முன்வந்தே தோன்றிடினே. இந்த பாடலை நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தால் நவ கிரகங்களுடைய அருள் கிடைக்கும். இன்றைக்கி காலையில் ஒரு சகோதரி வெண்சங்கை பற்றி கேட்டாங்க. நீங்கள் வீட்டில் வெண்சங்கு வச்சு வழிபாடு செஞ்சால் நவ கிரகங்கள் அருள் கிடைக்கும்.